Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னிராசியில் பிறந்தவங்க தம்ப்நெயிலில் பார்த்தது போல் வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பாருங்கள். தம்ப்நெயில் பார்த்தது போல் இந்த வீடியோவில் உங்களுக்கு மிக முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக்சுவலி இப்போ பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்குங்க. பங்குனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய மாதம். ஆண்டுடைய கடைசி மாதனாவே அது ஆட்டி படைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஆண்டுடைய கடைசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பங்குனி மாத ராசி பலனை தெளிவாக ஜோதிடர்கள் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த கணிப்பு நான் சொல்வது கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதம் ஆரம்பிக்கும் போது சூரியன் ஒவ்வொரு ராசியில் செல்வார். அதற்கேற்ப தான் ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதனால் இதற்கேற்ப தான் இப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதுவும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால தான் எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. சரி வாங்க, அதற்கேற்ப இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிற பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. பங்குனி மாதத்தில் இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா முழு பலன்கள் நீங்கள் பெறலாம். ஸோ எப்படி வழிபட்டால் முழு பலன்களை பெறுவது அப்படிங்கிறத தான் கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒரு மாதம்தான் பங்குனி மாதம். மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் விசேஷம். அதில் அமாவாசை தினமும் விசேஷம். இந்த தினம் என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன்கள் கிடைக்கும், மேலும் பங்குனி மற்றும் அந்த நாட்களில் எப்படி வழிபாடு செய்வதன் மூலம் முழு பலனை பெற முடியும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பங்குனி மாதத்தில் ஆக்சுவலி தினமுமே அதிகாலையில் குளித்து மிட்டு ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். ஒருவேளை அதிகாலையில் டெய்லி குளித்து முடித்து இந்த மாதிரி பண்ண முடியலன்னா அமாவாசை என்று நீங்கள் தர்ப்பணம் செய்வது மிகவும் நன்மை பயக்கும். ஒருவேளை அமாவாசைக்கு கூட உங்களால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக போக முடியல, தர்ப்பணம் தர முடியல அப்படிங்கிறவங்க இந்த நாளில் வீட்டிலேயே கூட முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக நீங்கள் கொடுக்கலாம். அப்படி மட்டும் கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் தர்ப்பணம் கொடுத்த புண்ணிய பலனை அடைய முடியும். யாசகர்களுக்கு கூட இந்த நாளில் அன்னதானம் வந்து செய்யலாம். அதே போல் குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடியவங்க பங்குனி மாத விரதம் இருந்து உங்கள் இஷ்ட அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா அந்த அம்மனுடைய அனுக்கிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். மெயினாக கன்னிராசிக்காரங்க நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்களாக இருக்கிறவங்க தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான இந்த பங்குனி மாத தினத்தில் ஏதாவது ஒரு நாள் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். புதிய ஆண்டு உங்களுக்கு வியாபாரத்தில் ஓஹோன்னு இருக்க முடியும். ஸோ சிறப்புமிக்க இந்த பங்குனி மாதத்தில் நான் சொன்னதை எல்லாமே வந்து செய்யுங்க. மெயினாக அமாவாசை தினத்தில் நான் சொன்னதை மேற்கொண்டவற்றை செய்யுங்க. இதனால் பித்ரு சாபம் மற்றும் குலசாபங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெறும். அப்புறம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் நீடித்த தட தாமதம் நீங்கும். உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை என்றென்றும் ஏற்படாமல் உங்களுக்கு எல்லாமே வந்து தடுக்கும். ஸோ பங்குனி மாதத்தில் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும். பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்கள்லையுமே நீங்கள் கோயிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை கொடுக்கும். செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உதவியாகவும் இருக்கும். ஸோ அதனால் பங்குனி மாதத்தை தயவு செய்து கன்னி ராசிக்காரங்க விட்டுறாதீங்க. இதுதாங்க பங்குனி மாத சிறப்பு. இதில் இப்படிலாம் வழிபாடு செய்யணும். இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு பங்குனி மாதம் சிறப்பாக அமையும். ஸோ ஆக்சுவலி பங்குனி மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முன்கோபத்தை கைவிடணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கலில் மாட்டிக்கொள்வீங்க. ஆனால் வியாபாரத்தில் லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. ஸோ எப்படி கொட்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் கடைசி மாதம். அதாவது மாசி மாதம் 11வது மாதம் முடிவடைந்து பங்குனி மாதம் 12 தொடங்கிருச்சு. இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகளால் உங்களோட கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பங்குனி மாதம் சனிக்கிழமை இந்த ஆண்டு பிறந்திருக்கு. மாதங்களில் அற்புதமான மாதமாக பங்குனி மாதம் இதனால் குறிப்பிடப்படுது. அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்களை பெற்று தேர்வில் தேர்ச்சடையக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். ஸோ அதனாலேயே என்னவோ இந்த பங்குனி மாதம் பேசிக்காகவே பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய மாதமாக இயற்கையாகவே அமைந்திருது.
இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரி, செலவுகள், சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் அமைகிறது. 12வது மாதமாகிய பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இந்த சிறப்பு மாதத்தில் தான் கொண்டாடப்படுது. ஸோ விசேஷமான மாதமாகிய இந்த பங்குனி மாதத்தில் தான் ராமநவமி கொண்டாடப்படும். வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரக்கூடிய மாதம், தெய்வ மாதம் என்றெல்லாம் இந்த மாதம் அழைக்கப்படுது. ஸோ பங்குனி மாதம் இது மட்டும் இல்லாமல் ராமர் சீதாதேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துவிர்க்கக்கூடிய மாதம், அதாவது துளிர்க்கக்கூடிய மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலுடைய திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் கொடுத்த அற்புதமான மாதம். இந்த மாதிரி சிறப்பு இந்த பங்குனி மாதத்துக்கு நிறைய இருக்கிறது. இப்பேற்பட்ட பங்குனி மாதத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரங்களுக்கு செவ்வாயும் சனி பகவானும் 6வது இடத்துல அற்புத பலத்தோடு இருக்கிறாங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் பங்குனி மாதம் பிறந்திருக்கிறது எடுத்த காரியங்களை உங்களுக்கு வெற்றியானது காண்பீங்க. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்க செய்யும். பழைய கடனை முடிப்பதற்கான காலகட்டமாக இருக்கும். சூரியன் 7வது வீட்டில் வந்து உட்காந்து உங்களை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இல்லைன்னா ஆரோக்கியத்தில் உங்களுக்கு பாதிப்பு வரும். அப்புறம் அவசர முடிவுகளை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களை மீறி நீங்கள் கோபப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவு செய்து உங்களை மீறி நீங்கள் கோபப்படாமல் இருக்க பொறுமையாக இருங்க. மெயினாக முன் கோபத்தை தவிருங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்களுடைய ராசிநாதனான புதன் இந்த மாதம் முழுக்க முழுக்க பலவீனமாக இருக்கிறாரு. அதனால் அதிகமாக பேசி யாரிடமும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய ஆறுதலுக்காக குடும்ப அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் சொல்வதை தவிர்க்கிறது இந்த மாதம் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான ரகசியங்களை ரகசியமாக வைத்து கொள்ளுங்க, நல்லது. கணவன் மனைவிக்குள் நிறைய விவாதங்கள், பிரிவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சுக்கிரன் 6வது இடத்துல அமர்றதுனால எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதுவும் மார்ச் 31ஆம் தேதி முதல் 6வது வீட்டை விட்டு 7வது வீட்டுக்குள்ளே சுக்கிரன் வந்து அமர்றாரு. அது முதல் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யமானது ஏற்படும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகும், எதிர்பார்த்த தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும், விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குவீங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க.
அமோகமான விற்பனையானது நடைபெறும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களுடைய ஆதரவு கூட உங்களோட உத்தியோகத்தில் உங்களுக்கு உண்டாகும். இதனால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. ஸோ இந்த பங்குனி மாதம் முழுக்க நீங்கள் தொட்ட காரியங்கள் வெற்றி பெற நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது நல்லது. அப்புறம் திருநங்கைகளுக்கு உதவுங்க. மெயினாக அன்னாச்சி பழம், மாதுளை பழம் இதெல்லாம் தானமாக கொடுங்க. இதெல்லாம் அமோகமான நற்பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ கன்னிராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, முன்கோபத்தை கைவிடுவது. அது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா மற்றது எல்லாமே உங்களுக்கு ஓகே தான். ஸோ இதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பலன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குங்கிற தாள்களோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். Thank you.